Praise the Lord. ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள். எல்லா மனுஷரோடையும் கட்டாயம் சமாதானமா இருந்துதான் ஆகணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். பிரியமானவர்களே, இந்த உலகம் கொடுக்கிற சமாதானத்தை அல்ல, என்னுடைய சமாதானத்தை வைத்து போகிறேன்னு சொன்ன ஆண்டவர், அவருடைய சமாதானம் எப்படிப்பட்டதுன்னா, மற்றவர்களுக்காகவே வாழ்ந்து கிடைக்கிற சமாதானம், மற்றவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்வதனாலே கிடைக்கிற சமாதானம். பிரியமானவர்களே, தொண்ணூறாம் சங்கீதம் பத்தாம் வசனத்துல பார்க்கும் பொழுது, ஒரு மனுஷனுடைய ஆயுசு வருஷம் எழுபது வருஷம் தான். அந்த எழுபது வருஷம் ஓடுறதே தெரியாது, கண்ணு சிமிட்டுற நேரத்துல ஓடி போயிருது. வாழ்ற அந்த கொஞ்ச வருஷத்துல பூமியில இருக்கும்போது மனிதர்களிடத்துல அன்பாகவும் சமாதானமாகவும் நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். பிரியமானவர்களே, அந்த கொஞ்ச வருஷத்திலேயே போற இடத்துலலாம் பிரச்சனை. வீட்டுல, பக்கத்து வீட்டுல, எதிர்த்த வீட்டுல, முன்னாடி வீட்டுல, பின்னாடி வீட்டுல, என் மூஞ்சியை நீ பார்க்காத, உன் மூஞ்சியை நான் பார்க்கல, என் வீட்டு வாசப்படியை நீ மிதிக்காத அப்படின்னு சொல்லி இப்படியா எந்த நேரமும் எரிச்சலும் கோபமுமான வார்த்தைகளை அள்ளி வீசுகிற ஒரு வாழ்க்கையானது கர்த்தருக்கு பிரியம் இல்லாதது. வசனம் சொல்லுகிறது, மார்க் ஒன்பதாம் அதிகாரம் ஐம்பதாம் வசனத்துல, நீங்கள் உங்களுக்குள்ள உப்பாயிருங்கள், உங்களுக்குள்ள சமாதானமாயிருங்கள். இப்போ நமக்குள்ளாக ஒருவருக்கொருவர் உதவி செய்து, ஒருவருக்கொருவர் அன்பு காட்டி, ஒருவருக்கொருவர் அரவணைத்து ஆதரவான வார்த்தைகளை பேசி சமாதானமாய் உப்பாய் இருந்துக்கோ அப்படின்னு வசனம் சொல்லுது. பிரியமானவர்களே, ரோமர் பதினான்காம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்துல பார்க்கும் பொழுது, சமாதானத்துக்கேற்றவைகளையும் பக்தி விருத்திக்கேற்றவைகளையும் நாடி தேடுங்கள் அப்படின்னு நம்ம வாசிக்க முடியுது பாருங்க. முதல்ல பக்தி விருத்திக்கு முன்னாடி சமாதானத்தை தான் வசனம் முதல்ல சொல்லுது. இப்ப சமாதானமா இருந்தாதான் அடுத்து வரு வருகிற பக்தி விருத்தி பரிசுத்த ஆவியானவரால் வளருகிற பக்தி விருத்தி. எந்த மனுஷனோடையும் சமாதானமா இருக்க முடியாது. ஆனா சர்ச்சில் எல்லாத்தையும் எடுத்து செய்வோம், எல்லா காரியத்துக்கும் முன்னாடி போய் நிற்போம், வேதம் வாசிப்போம், ஜெபிப்போம், ஒரு ஜபக்கூட்டம் தவறாம கலந்துக்கிறோம், ஊழியங்களுக்கெல்லாம் ஓடி ஓடி போய் சபையில நடக்கிற அத்தனை ஊழியங்களையும் கலந்துக்கிறோம், எல்லாத்துலேயும் முன்னாடி இருப்போம். ஆனா சமாதானமாய் ஒரு மனிதனோடு இருக்க தெரியவில்லை என்றால் அந்த பக்தி விருத்தி எந்த ஆவியினாலே ஏற்படுத்தப்படுகிற பக்தி விருத்தி என்பதை நாம் நமக்குள்ளாய் ஆராய்ந்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, உண்மையாய் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாய் வாசம் பண்ணினாரே ஆனால் நம்மோடு சமாதான குலைச்சலாய் இருக்கிற ஆத்மா யாராக இருந்தாலும் நம்ம காலு சும்மா நிக்காது, தேடி ஓடுறதுக்கு தோணும் பாருங்க. போய் அக்கா அண்ணன் என் மேல தப்பு இருந்தாலும் பரவாயில்ல மன்னிச்சிருங்க, ஏன்க்கா என்கிட்ட பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு அவங்கள்ட்ட ஒரு ரெண்டு அடி ரெண்டு ஸ்டெப்பு கீழே இறங்கி தாழ்ந்து வர்றதுக்கு உள்ளுக்குள்ள வாசம் பண்ணுகிற ஆவியானவர் நம்மளை ஏவிக்கிட்டே இருப்பார் பாருங்க. ஓடி போவோம், அவங்கள பார்ப்போம், சமாதானமா ஒப்புரவாகணும்னு ஆசைப்படுவோம். இதுதான் பரிசுத்த ஆவியானவரால உண்டாக்கப்படுகிற பக்தி விருத்தி. சமாதானமா இருக்க முடியாது, ஆனா சபையில முதல்ல நிற்போம், எல்லாத்தையும் செய்வோம். இது ஆவியை நாம் பகுத்தறிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. வஞ்சிக்கிற ஆவியா, ஒளியின் தூதன் வேஷம் தரித்து வருகிற ஆவியா, எல்லாவற்றிற்கும் வித்தியாசம் தெரிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. நம்மை நாமே வஞ்சித்துக் கொள்ளக்கூடாது, நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்ளக்கூடாது. நான் சரியாதான் இருக்கிறேன், என்கிட்ட ஒரு தவறும் கிடையாது என்று சொல்லி நம்மை நாமே நியாயம் தீர்த்து நரகத்திற்கு பாத்திரவான்களாய் போய்விடுவோம் பிரியமானவர்களே. ஒன்னு கொரிந்தியர் பதிமூணு அதிகாரத்துல எடுத்து வாசித்து பாருங்க. பக்தி விருத்திக்கு ஏதுவாக தரிய சரீரத்தை சுட்டெரிக்க கொடுத்தாலும், தனக்குண்டான எல்லாவற்றையும் அன்னதானம் பண்ணினாலும், தூதர் பாஷையை பேசினாலும், மனுஷர் பாஷையை பேசினாலும், தீர்க்க தரிசனம் சொன்னாலும், ரகசியங்களை அறிஞ்சுக்கிட்டாலும், மலையை பார்த்து பெயர்ந்து போன்னு சொல்லுகிற பயங்கர விசுவாசம் உள்ள ஒரு பக்தி விருத்தியோட இருந்தாலும், அன்பு எனக்கு இராவிட்டால் நான் ஒன்றுமில்லை என்று சொல்லுகிறது பிரியமானவர்களே. அன்புக்கு பொறாமை இல்லை, அன்பு தற்பொழிவை நாடாது, அன்பு தன்னை புகழாது என்று சொல்லி அன்பை குறித்து ஏராளமான வசனங்கள் அதில் காணப்படுகிறது. ஆனபடினாலே நம்மை முழுவதும் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுப்போம். நம்மை நாம் ஆராய்ந்து பார்ப்போம். வசனத்திற்கு கீழ்ப்படிந்து கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம் பிரியமானவர்களே. கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.